என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி 17. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இனியா அறக்க பறக்க தன் வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போதும் முகிலன் தன் பாதுகாப்புக்காக தனியாக நின்று வேலை செய்வதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். அவன் காலையில் எதுவும் உண்ணவில்லை. தியாவை அனுப்பி அவனை உண்ண வருமாறு அழைத்து விட்டாள். வரைமா என்று குழந்தையிடம் கூறினானே தவிர அவன் வந்த பாடில்லை. இப்போது 11 மணி ஆகிவிட்டது. அவள் வேக வேகமாக தன் வேலையை முடித்துவிட்டு மோரோடு அவன் அருகில் வந்தாள். அவள் வந்ததை கண்டும் காணாதவன் போல் வேர்க்க வேர்க்க தன் வேலைகளை அவன் தொடர, ஏன் இப்படி தனியா கஷ்டப்படுறீங்க? மேஸ்திரி யாரையாவது பார்த்து 2 பேரை வேலைக்கு அனுப்ப சொன்னா அனுப்பிட்டு போறாங்க. அவள் பேசும் எதுவும் காதில் விழவில்லை என்பது போல் கடமையே கண்ணாக அவன் இருக்க, இதோ இந்த மோரை குடிங்க என்று கூறி அவனை நோக்கி மோர் சொம்பை அவள் நீட்ட, அதை பொருட்படுத்தாமல் அவன் வேலையை தொடர, டைம் 12 ஆச்சு, காலையில கூட நீங்க எதுவும் சாப்பிடல, சாப்பாடு ரெடியா இருக்கு, வாங்க சாப்பிடலாம். அதற்கும் அவன் பதில் கூறவில்லை. உங்களை தான் அவள் சிறிது கோபமாக கூற, எனக்கு கை இருக்கு, பசிச்சா எடுத்து சாப்பிட தெரியும், தாகம்னா தண்ணி எடுத்து குடிக்கவும் தெரியும், உன்னுடைய உதவி எல்லாம் எனக்கு தேவையில்லை, நீ போய் உன்னுடைய வேலை எதுவோ அதை மட்டும் பாரு. அவளை ஏறிட்டு கூட பாராமல் அவன் கூற, இதுவும் என்னுடைய வேலைதாங்க. அவள் அதே கோபத்தோடு கூற, தன் வேலையை நிறுத்திவிட்டு தலையை உயர்த்தி அவளை பார்த்தவன், புரியல ஏளனமாக கேட்டான். எனக்காக என்னுடைய பாதுகாப்புக்காக ஒருத்தர் கஷ்டப்படும் போது அதை பார்த்துட்டு என்னால சும்மாவா இருக்க முடியும்? அதுவும் பசியோட தாகத்தோட அவர் வேலை பார்த்துட்டு இருந்தா அவருடைய பசியையும் தாகத்தையும் தணிக்க வேண்டியது என்னுடைய கடமை தானே. ஓ அப்படி வழிய போற எவனாவது ஒருத்தனை கூப்பிட்டு எனக்கு அந்த வேலை செஞ்சு கொடுங்க இந்த வேலை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கூலியும் கொடுத்து அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அவங்களுக்கு குடிக்கவும் ஏதாவது கொடுப்பீங்களே, அப்படியா? ஏன் முகிலன் இப்படி பேசுறீங்க? நீங்க இப்படி பேசும்போது என் மனசு காயப்படுது. நீ பேசும்போது என் மனசு கூட இதை விட அதிகமாவே காயப்படுது. அதை புரிஞ்சுக்கிட்டும் புரியாத மாதிரி தானே நீ பேசுற. நீ அப்படி பேசும்போது நான் மட்டும் இப்படி பேசக்கூடாதா? முகிலன் பிளீஸ், நான் என்ன உங்களை ஏத்துக்கவே மாட்டேன்னு சொன்னேன்னா? எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும்னு தானே கேட்டேன். ஏமாற தயாரா இல்லைன்னு சொன்னது, வேணும்னா வேற எவ்வளையாவது கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னது, அதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன? அவள் பதில் சொல்லவில்லை. உன்னைத்தான் கேட்டேன். கோபமாக அவனை பார்த்தவள், நான் என்ன வேற பாஷையிலையா சொன்னேன் உங்களுக்கு புரியாம போக? ஏமாற தயாரா இல்லைன்னு சொன்னா அதுக்கு ஏமாற தயாரா இல்லைன்னு தான் அர்த்தம் என்றவளின் விழிகள் பனித்தது. என்னதான் என் மேல கோபம் இருந்தாலும் இப்படிதான் கொடூரமா ஒரு அரக்க மாதிரி என்ன கற்பழிப்பீங்களா? உங்க கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கும் போது எல்லாம் எனக்கு அந்த கசப்பான நாட்கள் தான் நினைவுக்கு வருது. அது என்னுடைய ஆழ் மனசுல நீங்க விதைச்ச வேதனையுடைய வடுக்கள் இப்பவும் அழியாம இருக்குன்றதை எனக்கு உணர்த்துது.
நீங்க என்னுடைய உடம்புல எத்தனை இடங்கள்ல எத்தனை காயங்களை ஏற்படுத்தி இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த காயங்களுடைய வடுக்கள் இப்பவும் என்னுடைய உடம்புல எங்கெங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எங்க வந்து காட்டு மிராண்டித்தனமா ஏதோ உயிர் இல்லாத ஒரு பொருளை எடுத்து வச்சு விளையாடுற மாதிரி ஒவ்வொரு நாளும் என்ன கற்பழிச்சுட்டு போனீங்க. அப்பெல்லாம் என்னுடைய வலிகளையோ வேதனைகளையோ உணர்ச்சிகளையோ காயங்களையோ நீங்க கண்ணு திறந்து பார்க்கவும் இல்லை, காது கொடுத்து கேட்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படிங்க உங்க கூட சேர்ந்து வாழ சொல்றீங்க? பயமா தாங்க இருக்கு. எங்க அப்பன் கூட முதல்ல எங்க அம்மா கிட்ட பாசமா காதலாதான் இருந்தான். இன்னைக்கு எங்க அம்மாவுடைய நிலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்டை விட்டு வெளியே போயிட்டா வெளியில திரியிற வெறி நாய்ங்க கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கணுமேன்ற ஒரே காரணத்துக்காக, ஒரு ஆம்பளையுடைய பாதுகாப்பு வேணுன்றதுக்காக மட்டும் அந்த அரக்கனுடைய கொடுமைகளையும் அவன் ஏற்படுத்துற வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக்கிட்டு ஒரு அடிமை மாதிரி இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னாலெல்லாம் அப்படி வாழ முடியாதுங்க. நீங்க நல்லவர் தாங்க, ஆனாலும் என்கிட்ட நீங்க எப்படிங்க நடந்துகிட்டீங்க? அதை பத்தி நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நீங்க எந்த அளவு கொடூரமா என்கிட்ட நடந்துகிட்டீங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தரணுமா என்ன? அந்த நரகத்துக்குள்ள ஒரு சொர்க்கம் இருக்கு, அதை காட்டுறேன் வான்னு நீங்க கூப்பிட்டா எப்படிங்க நம்பி வர சொல்றீங்க? நான் ஒன்னும் ரோபோ இல்லைங்க. உயிரும் உணர்ச்சியும் வலியும் எல்லாம் இருக்கிற ஒரு பொண்ணு. முடிஞ்சா என்னுடைய மனசு உங்களை முழுசா ஏத்துக்கிற வரைக்கும் பொறுமையா எனக்காக காத்துட்டு இருங்க. முடியலையா நடைய கட்டுங்க. நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன் என்றவள் மோர் சொம்போடு திரும்பி கோபமாக நடந்தாள். அதுவரை அவள் மீது இருந்த ஒரு கோபம் காணாமலே போனது. அவன் விழிகள் கசிந்தன. தான் அந்த அளவு கொடூரமாகவா அவளிடம் நடந்து கொண்டோம்? அவள் உடலில் காயங்களை ஏற்படுத்தி விட்டேனா என்ன? இதையெல்லாம் அவள் இப்போது சொல்லும் போதுதான் அவனுக்கே தெரிகிறது. அவள் கூறியது போன்று அவளிடம் அரக்கத்தனமாக நடந்து கொள்ளும் போது எங்கே கண் திறந்து அவளை பார்த்தான். காது கொடுத்து எங்கே அவள் கத்துவதை கேட்டான். அவன் கண்களும் செவிகளும் கோபத்தில் மறைக்கப்பட்டு அல்லவா இருந்தது. இவ்வளவு கொடூரமாக நடந்து கொண்ட தன்னை அவள் பாதி ஏற்றுக்கொண்டதே பெரிய விஷயம். பிறகு எந்த நம்பிக்கையில் அவள் என்னோடு வாழ தயாராவாள்? அவள் நியாயத்தை முழுமையாக புரிந்து கொண்டவன் வேலைகளை அப்படியே விட்டுவிட்டு பின்பக்கம் வந்தான். அங்கே ஒரு குளியல் அறை இருக்கிறது. அவன் காலெல்லாம் சேராக இருப்பதால் வெளியே இருக்கும் அந்த குளியல் அறையில் குளிக்கலாம் என்றுதான் அங்கு வந்தான். ஆனால் மாற்ற உடை வேண்டுமே. அவன் விழிகள் திறந்திருக்கும் சமையலறை ஜன்னல் வழியாக உள்ளே ஓடி இனியாவை தேடியது. அதோ அவள் நிறைந்து வழியும் விழிகளை துடைத்தபடியே சமையலறை ஸ்லாபை சுத்தம் செய்கிறாள். ஜன்னலின் அருகில் வந்தவன் சாரி இனியா என்றான். குரலை கேட்டு தலையை உயர்த்தி பார்த்தவள் விழிகளை நன்றாக அழுத்தி துடைத்தாள். சாரி, நானும் கோபத்துல ஏதேதோ பேசிட்டேன். சரி, சாப்பாடு எடுத்து வைக்கவா, எனக்கும் பசிக்குது என்றாள். சிரித்தவன், முதல்ல எனக்கு மாத்த ஒரு ட்ரெஸ் டவல் எடுத்து கொடு, காலெல்லாம் சேரு, நான் இங்க இருக்கிற பாத்ரூம்லயே குளிச்சுட்டு வந்துடுறேன். அவள் இதழ்களிலும் புன்னகை மலர்ந்தது. அம்மா தியா என்ன பண்ணிட்டு இருக்கா? பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்கா. சரி நீங்க குளிக்க ஏறுங்க, நான் போய் ட்ரெஸ்ஸும் டவலையும் எடுத்துட்டு வந்துடுறேன். உற்சாகத்தோடு கூறியவள் துடைத்துக் கொண்டிருந்த ஸ்லாபை அப்படியே விட்டுவிட்டு அவனது உடை டவலை எடுக்க சென்றாள். அவன் குளித்துவிட்டு டி ஷர்ட் அணியாமல் டவலை மட்டும் கழுத்தில் போட்டுக்கொண்டு வீட்டிற்குள் வர உணவு மேஜையில் உணவு எடுத்து வைத்துக் கொண்டிருந்த இனியா, நான் டி ஷர்ட் கொண்டு வந்தேனே, அதுல இருக்கலையா? பறந்து விரிந்த அவனது மார்பில் அவளையும் மீறி அவள் விழிகள் மேய்வதை தடுக்க முடியாமல் அவள் தடுமாறியபடியே கேட்டாள். இருந்தது, ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வெயில் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன், குளிச்சுட்டேன், இப்பவும் வியர்த்து கொட்டுது என்றவன் வேர்வையை தவலால் துடைத்தபடியே அவளை நோக்கி வர பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருந்த தியா பொம்மையை அப்படியே விட்டுவிட்டு அப்பா என்று அழைத்தபடி ஓடி அவன் அருகில் வர குழந்தையை வாரி எடுத்து கன்னத்தில் அவன் முத்தமிட அவளும் திருப்பி அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். அப்பா நீங்க சென்ட் போட்டிருக்கீங்களா, நல்ல வாசனையா இருக்கு என்று கூறிய குழந்தை மீண்டும் அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். சிரித்தவன், இல்லடா சோப்பு ஷாம்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு வந்தேன், அதுதான் இவ்வளவு வாசனையா இருக்கு, சாப்பிடலாமா? இனியா கேட்க ம் என்றவன் வந்து ஒரு இருக்கையில் அமர்ந்தான். தியா ஊர்ந்து கீழே இறங்கி விளையாட ஓடினாள். அவன் அருகில் வந்தவள் அவனுக்கு உணவை பரிமாற தியா கூறியது போன்று அவனிடமிருந்து நல்ல ஒரு நறுமணம் வீசுவதை உணர்ந்தாள். இப்போதும் அவள் விழிகள் அவளையும் மீறி அவன் மார்பில் மேயவே செய்கிறது. அதை அவனும் கவனித்தான். அவள் ஆசைகளுக்கு அவனுடனான கசப்பான அந்த நாட்களின் நினைவுகள் தான் தடையாக இருக்கிறது என்பதை அவன் இப்போது அல்லவா முழுமையாக உணர்கிறான். உணவை அவனுக்கு பரிமாறியவள் மீன் வறுவலை எடுத்து வைக்கிறாள். ஏய், இது என்ன தட்டுல? கரிந்த கறிவேப்பிலையை காண்பித்து அவன் கேட்க அவள் நன்றாக குனிந்து அதை பார்க்க அவள் கன்னத்தில் அவன் முத்தமிட்டான். ஜில்லென்ற எதிர்பாராத முத்தம் அவளுக்கு பிடித்துதான் இருக்கிறது. சிரித்தவள் நிமிர்ந்து நின்றாள். நீ சாப்பிடல? ம், சாப்பிடணும், பசிக்குது, நான் ஊட்டி விடவா? அவன் வார்த்தை தேனாக தித்திக்கவே செய்தது. இல்ல இல்ல, நீங்க சாப்பிடுங்க. ஏன் நான் ஊட்டி விட்டா பிடிக்காதா? அப்படி இல்ல, நீங்க காலையிலேயே எதுவும் சாப்பிடல, பசியா இருப்பீங்க, நீங்க சாப்பிடுங்க, அது பரவாயில்ல என்றவன் அவளை இழுத்து தன் மடியில் அமர்த்த, ஐயோ தியா என்றவள் சட்டென்று எழுந்து நிற்க, தியா விளையாடிட்டு இருக்கா, கவனிக்க மாட்டா, பார்த்தாதான் இப்ப என்ன, பக்கத்துல தானே சேர் இருக்கு, சட்டுன்னு அதுல உட்கார்ந்துடு. அவள் கையை பிடித்து இழுத்து மீண்டும் தன் மடியில் அமர்த்தியவன் உணவை பிசைந்து அதை ஒரு சிறு உருளையாக்கி அவளுக்கு ஊட்டினான். ஊட்டும் போது ஒரு விரலால் அவளது இதழை ஆசையாய் வருடவும் செய்தான். அந்த தீண்டல் கூட எவ்வளவு சுகமாக இருக்கிறது, எவ்வளவு இதமாக இருக்கிறது.
அது கூட போதையை ஏற்றவே செய்கிறது. ஒவ்வொரு முறையும் அவளுக்கு ஊட்டும் போது அவன் விரல் அவள் உதட்டை தொட்டும் வருடியும் ரசிக்கவே செய்தது. அவளும் உணவை பிசைந்து உருட்டி அவனுக்கு ஊட்ட இருவரும் பசியார உண்டு முடிக்க அவன் மடியிலிருந்து அவள் எழ அவள் இடையை மெல்ல கிள்ளி ரசித்தவன், உனக்காக எத்தனை நாள் வேணும்னாலும் பொறுமையா காத்துட்டு இருக்க நான் தயாரா இருக்கேன் என்று கூறினான். Thank you என்றவள் தட்டை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்கு சென்றாள். அவன் விழிகள் இப்போது தியாவை நோக்கி ஓடியது. தியா விளையாடி கொண்டிருந்த பொம்மையில் சாய்ந்து படுத்திருக்கிறாள். அவளுக்கு உறக்கம் வருகிறது என்று அவனுக்கு புரிந்தது. இனியா, தியா சாப்பிட்டாளா? சாப்பிட்டாங்க இனியா கூற, தியா குட்டி உங்களுக்கு தூக்கம் வருதா என்று கேட்டவன் சட்டென்று சென்று கையை கழுகி விட்டு வந்தான். அதற்குள் பொம்மையில் சாய்ந்து படுத்திருந்த தியா உறங்கியே விட்டாள். குழந்தையை தூக்கி தோளில் போட்டவன், இனியா நான் மாடிக்கு போறேன் என்று கூறிவிட்டு தியாவோடு மாடிக்கு சென்றான். ஸ்லாபை சுத்தம் செய்துவிட்டு பாத்திரங்களையும் கழுகி வைத்துவிட்டு சமையல் அறையிலிருந்து வெளியே வந்த இனியா முன்கதவை சாத்தி தாழிட்டு விட்டு சிறிது ஓய்வெடுக்கலாம் என்று தன் அறையில் வந்து படுக்கையில் சாய்ந்தாள். ஆனால் அவள் மனம் முகிலனை தேடுகிறது. விழி மூடி தூங்க முயற்சிக்கிறாள், முடியவில்லை. அவனது மடியில் அமர்த்தி அவன் உணவு ஊட்டும் போது அவள் இதழை அவன் தொட்டும் வருடியும் ரசித்தது அவள் உணர்ச்சிகளை தூண்டவே செய்தது. அவனிடம் தன் ஆதங்கத்தை அவள் கொட்டி தீர்த்த பிறகு அவன் மன்னிப்பு கேட்டது அவள் மனதை இன்னும் வேகமாக மாற்ற ஆரம்பித்து விட்டது. அவன் காதலையும் பாசத்தையும் உணரும் இந்த தருணம் அவனுக்காக மனம் ஏங்கி தவிக்கிறது. அவனது அணைப்பையும் முத்தங்களையும் அவள் உடலும் மனமும் இப்போது வேண்டுகிறது. எழுந்து கொண்டவள் அவனை தேடி மாடியை நோக்கி நடந்தாள். பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.